விளங்கிட்டானே? அது போல கின்கினி பேய், இன்னும் ஒரு எச்சி பிசாசு, இப்படி என்று ஒரு ஆள் சொன்னார் பேய் பிசாசு விளங்கிட்டா? அப்படி பட்டியல் சொல்லக்குள்ள பேய், இப்படி எனது உலகத்துல இப்படியே தொடர்ந்து பேய்களுடைய வகைகள், அத பேரை கேட்கக்குள்ளேயே என்னது நெருப்பு பிசாசுன்னு சொல்லி, அது திடீர் திடீர்னு நெருப்பு வந்துட்டு போவோமா? வணங்கிட்டானே? நெருப்பு பிசாசு அமாவாசை டைம்ல மேல மூடாம தூங்கிட்டு இருந்தா திடீர்னு என்ன செய்யும், அந்த அமுக்கு பிசாசு ஒசக்கு இருந்தவன் அப்படியே தூக்கிட்டு போய் பண்ணுவாங்க. வணங்கிட்டா? இப்படி உலகத்துல பேய் பிசாசுட வகைகள் எப்படி தமிழ்ல சொல்றோமோ அதை இங்கிலீஷ்ல சொல்றான், அதை ஹிந்தியில சொல்றான், அரபுல சொல்றான். இது யாரு? மீடியா இல்லாத டைம்ல இதை ஆர்கனைஸ் பண்ணது யாரு? இதை வந்து என்னது ஒரு யூனிஃபார்முக்கு கொண்டது யாரு? ஒரு அமைப்புக்கு கொண்டது யாரு? நியாயமான கேள்வியா இல்லையா? எனவே பேய் பிசாசு உண்டு என்று சொல்றதுக்கு இன்றைக்கு விஞ்ஞானிகளும் இருக்கிறாங்க. யாரு? விஞ்ஞானிகளும் இன்றைக்கு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சேனல் நடத்துறான், அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. காரணம் என்ன? உலகம் ஃபுல்லா மீடியால யார் பரத்தினது இதை என்ற ஒரு கேள்வி. சகோதரர்களே, இதுக்கு பதில் கண்டா தான் பேய் பிசாசு நம்பிக்கை இல்லாம போகும். இல்லை என்று சொன்னால் சகோதரர்களே, நீங்க பாருங்க, இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க என்றா மீடியா இல்லாத காலத்துல இவ்வளவு வந்துச்சேன்னு சொல்லி. சகோதரர்களே, இதே கேள்வியை நாங்க எங்கட நம்பிக்கையிலிருந்து விடுதலை பெறதுக்காக சொல்லணும். 200 கோடிக்கு மேற்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள். அத்தனை பேரும் சிறுக்கு வைக்கிறாங்களா இல்லையா? சிலை வணங்குறாங்க. பௌத்தர்கள் பல கோடி சிறுக்கு வைக்கிறாங்க, யூதர்கள் சிறுக்கு வைக்கிறாங்க. இன்னும் எத்தனையோ மதத்தினர், முஸ்லீம்கள் 180 கோடி என்றா அதை தாண்டி உள்ள எத்தனையோ 350 கோடி மக்களும் சிலை வணங்குகிறார், இணை வைக்கிறார்கள். உலகத்துல மனிதன் படைக்கப்பட்ட நேரத்துல ஓரிரை கொள்கை தான். மீடியா இல்லாத காலத்துல எப்படி இந்த மாதிரி கோடான கோடி மக்களை சிலை வணக்கத்துக்கு யார் பிரச்சாரம் செஞ்சது? 180 கோடியை விடுங்க முஸ்லீம்களை, இந்த 350 கோடியும் மீடியா இல்லாத காலப்பகுதியில் இவ்வளவு மக்களையும் இணை வைப்புக்கு கொண்டு வருவதற்கு எந்த மீடியா பாடுபட்டது? எது காரணமாக அமைந்தது? யார் இந்த இடத்துக்கு கொண்டு போனது? எந்த அளவுக்கு கௌபாவுக்குள்ள 360 கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு எந்த மீடியா வளர்ந்துச்சு? எந்த மீடியா இதை வளர்த்துச்சு? இதே கேள்வி பேய்க்கும் பொருத்தமா இல்லையா? ரெண்டுக்கும் பொருத்தம் அதானே. அப்ப ஆரம்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல காலம் தொடக்கம் முழு உலகத்துக்கும் இந்த இணை வைப்பு கொண்டு போறதுக்கு மீடியா இருக்கல, ஏகத்துவத்தை விட ஸ்பீடா என்ன செய்யுது அந்த வளர்ந்திருக்கு. இன்றைக்கு மனித படைப்பிட அடிப்படை என்ன? அல்லாவை வணங்குவது. ஆனா அல்லாஹ் வணங்குறன்னு சொன்னா அடிக்கிறான், மத்ததெல்லாம் வணங்குறோம்னா ஒத்துமைக்கிறாங்க. அப்ப தலை அசில் தலைகீழா போயிட்டு, அப்படியா இல்லையா? இதற்கு என்ன காரணம்? இதற்கு பதில் காண வேண்டும் என்றால் அல்லாஹு தாலா ஷைத்தானை பற்றி சொல்லுகின்ற சில முக்கியமான வரிகள் எங்களுக்கு தெரிய வர வேண்டும். சில முக்கியமான வரிகள் எங்களுக்கு தெரிய வர வேண்டும். சகோதரர்களே, ஷைத்தான் வந்து நம்ம சவால் விடுறோம் தானே, ஷைத்தான் வந்து சவால் விட்டான். உலக யாரிடத்தில் சவால் விட்டா? அதுக்கு மேல வேற யார்கிட்டயும் சவால் விட இயலாது. யாரு? அல்லாஹு ரப்புல் ஆலமீன். ஃபபிஇஸ்ஸதிக் லஉகுவியன்னஹும் அஜ்மாயின், உனது கண்ணியத்தின் மீது சத்தியமாக அவர்களில் அதிகமான பேரை நான் வழிகெடுப்பேன். ஒரு ஆளா இருந்துட்டு இன்றைக்கு ஸ்ரீலங்கால இருந்துட்டு ஆசியா கண்டத்தையே நான் வழிகெடுப்பேன்னு சொல்லலுமா? மீடியா எல்லாத்தையும் வச்சுக்கண்டு ஃபுல்லா வச்சுக்கண்டு ஆசியா கண்டத்துக்கு இந்த அத்தனை மெசேஜை நான் கொண்டு போய் காட்டுறேன் ஒரு இயக்கத்துக்கு சொல்ல இயலாது, ஒரு இராணுவத்துக்கு சொல்ல இயலாது, ஒரு நாட்டுக்கு சொல்ல இயலாது. ஒத்த அல்லாஹ் சொல்றேன் எப்படி உலகத்துல வாழக்கூடிய மனித சமூகத்தை ஒரு கால பகுதி அல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொடக்கம் மறுமை வரைக்கும் வாழக்கூடிய மனிதர்களில் அதிகமான பேரை நான் வழிகெடுப்பேன். இவனுக்குள்ள எவ்வளவு பவர் இருக்கணும், இவனுக்கு எவ்வளவு நாலேஜ் இருக்கணும். அல்லாஹ் என்ன சொல்ற, உனக்கு ஏலான்னு அதோட முடிச்சிருக்கணும். ஏன் ஃபிரௌனு சவால் விட்டான், அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களது மிகப்பெரிய இறைவன் என்று அல்லாஹ் தஆலா கொஞ்ச காலத்தை அழிச்சு விட்டான். ஆனா சைத்தான் டைம் கேட்டனே கொடுத்தான். அல்லாஹ் சைத்தான் கேட்கிறான், ரப்பி அன்திர்னி இலா யௌமி யுபஅஸூன், நீ டைம் தந்தா நான் செய்வேன். எது வரைக்கும்? அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் எனக்கு டைம் தான், நான் செய்றேன்றான் சைத்தான். அல்லாஹ் தஆலா இன்னக மினல் முந்தரீன், உனக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டு விட்டதுன்றான் அல்லாஹ். உனக்கு அது வரைக்கும் அவகாசம் இருக்குன்னு சொல்றான். அப்ப இந்த சவால் ஒரு நாலேஜ், ஒரு அறிவு, ஒரு பின்னணியை வச்ச ஒரு சவாலை நம்ம விளங்கிக்கொள்ளணும். முதலாவது நம்ம நினைக்கிற என்ன தெரியுமா, சைத்தான் இந்த தொழுகை விட்டு வழி எடுப்பான், படம் பார்க்க வைப்பான், இவ்வளவுதான். அவனுடைய ஆற்றல் அல்லாஹ் அடிக்கடி குர்ஆன்ல பாருங்க, இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு திட்ட தெளிவான விரோதி. அடிக்கடி சொல்லுவான், சைத்தானன் உங்களை வழிகெடுப்பான், சைத்தான் உங்களை ஃபித்னாவாக்கி விடக் கூடாது, ஆதமையும் ஹவ்வாவையும் வழிகெடுத்தது போன்று உங்களை வழிகெடுத்து விடக் கூடாது. சைத்தான முதல் சவால் தானே. ரெண்டாவது என்ன? ரெண்டாவது முதலாவது சவால்ல முதல் டெஸ்டிங் யாருல? ஆதம் ஹவ்வா. வெற்றியா தோல்வியா? முதல் டெஸ்டிங்கே யாருல? ஆதம்ல ஹவ்வாலே தான். வெற்றியா தோல்வியா? சைத்தானுக்கு அது எவ்வளவு பெரிய போட்டி தெரியுமா? 50 ஹராம் 50 ஹலால். 50ல ஒன்றை தின்ன வச்சுட்டா சரியண்டா பரவாயில்ல, எல்லாமே ஹலால், இத மட்டும் இவனை தின்ன வைக்கணும் எவ்வளவு பெரிய கஷ்டம். வெத்தினானா இல்லையா? கொண்டு போய் சேர்த்தானா இல்லையா? சைத்தான் சேர்த்து முதல் வேலை சொர்க்கத்தொட்டு வெளியாக்கினது. முதல் வேலை என்னது? உலகத்துக்கு கொண்டு இறக்கினது. அதுல அவன் சக்சஸா இல்லையா? அடுத்தது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான். ரெண்டு அடுத்த வரக்கூடிய நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பரம்பரையை வழிகெடுத்தான் அல்லாஹ் நபி அனுப்புற அளவுக்கு, ஒரு நபியை அனுப்புற அளவுக்கு அல்லாஹ் வழிகெடுத்தான். அப்ப அவனுடைய வெற்றி இருக்குது. இன்னொன்று என்ன தெரியுமா? சைத்தானுடைய ஜின்களுடைய ஆற்றலை பற்றி எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்றான் தெரியுமா? இன்றைக்கு சந்திர மண்டலம் மனிதன் சாதனையை எழுதுறான், உலகத்தை சுற்றியவர் சாதனை. புள்ளகள் வந்து பொது அறிவிக்கையில் கட்டாயம் அதை பாடமாக்கணும். சந்திரனில் போய் இறங்கியவர் அது பாடமாக்கணும். அதிலே ஒரு கருத்து முரண்பாடு, சந்திரனில் தரை எங்கோ சாத்தியமா, ஆனா ரஷ்யா மறுக்குது, அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்குதா இல்லையா? இதெல்லாம் ஜின்கள்ட்ட ஆச்சரியமே இல்லை. ஜின்கள்ல அப்படி ஒரு புக் போட்டா ஜின்கள் வந்து பாடம் நடத்தாதேன்னு சந்திரனில் முதல் இறங்கிய வாரியான்னு ஜின்கள்ட்ட சிலபஸ் இருக்காது. ஏன்? அவங்க அதெல்லாம் தாண்டி போற பாட்டி. அங்க வந்து டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்திருக்கு தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ அன்னா லமஸ்ன ஸமா சூரத்துல் ஜின்ல ஃபவஜத்னாஹா முலிஅத் ஹரசன் ஷதீதன் வ ஷுஹுபா வ அன்னா குன்னா நக்உது மின்ஹா மகாஇத லிஸ்ஸம் ஃபமன் யஸ்தமி அல்ஆன யஜித் லஹு ஷிஹாபர் ரஸதா வ அன்னா லா நத்ரி அஷர்ருன் உரீத பிமன் ஃபில் அர்தி அம் அராத பிஹிம் ரப்புஹும் ரஷதா. ஷைத்தா ஜின்கள் சொல்லுவதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். நாங்கள் சகோதரர்களே, இந்த கோள் இருக்குதானே, இதெல்லாம் சேர்த்து ஒரு கேலக்ஸி, இந்த மாதிரி ஒரு 3 கோள் மண்டலம் இருக்குதானே, இதெல்லாம் 5 6 சேர்த்து இந்த கேலக்ஸின்றாங்க. அது புறம் மில்க் வே என்னது பால் மண்டலம், அவளைகளெல்லாம் தாண்டி அந்த எல்லைகள்ல ஜெலி இருக்கிறன்றான். அதுக்கு அங்கெல்லாம் என்ன இருக்கிறேன்னு தெரியான்றான். வானம் ஒன்று இருக்கா இல்லைன்னு விஞ்ஞான ரீதியா இன்னும் ப்ரூஃப் ஆகல. அல்லாஹ் தஆலா சொல்றான், ஜின்கள் சொல்லுகிறார்கள், ஜின்கள்ட்ட கூட்ட சொல்றான், அவங்க எப்படி பேசிக்கிறாங்க, நாங்கள் வானத்தின் எல்லைகளில் அமர்பவர்களாக இருந்தோம். எங்க தாண்டி பேசிக்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட சந்திரனில் காலடி வைத்தான்னு முதலா பாடமே இல்லையே, அதெல்லாம் இயற்கையாக அந்த பாட்டி அங்க போறவாக்கள். வானத்தின் எல்லைகளில் அமர்பவர்களாக இருந்தோம். எதற்கு அமர்றோம் தெரியுமா? அல்லாஹ்ட்ட இருக்கக்கூடிய ரகசியம் தான் இல்முல் கைப். இப்ப அல்லாஹ் உலகத்துல இந்த வருஷம் ஒரு செய்திகள் எல்லாம் செய்ய போறான்னா அது என்ன செய்யும்? அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துவான். அது அப்படியே ஏழாம் வானம் ஆறாம் வானம் முதலாம் வானத்துல பேசிக்கொள்ளப்படும். இதை ஒட்டு கேட்பதற்காக ஹை செக்யூரிட்டி ஜோன், எப்படி உயர் பாதுகாப்பு வலயத்துல கையடிக்கிற வாட்டி தான் இவங்க அங்க இருந்து கண்டு என்னது காது கொடுக்கிறது, ஏதாவது ஒன்று கிடைக்குமாண்டு. அப்ப அல்லாஹ் தாலா இவங்களை சொல்ற அவ்வளவு பவரான ஆக்கள். இங்க டெக்னாலஜி எல்லாம் புற விளங்கிட்டானே, அது இயல்புலேயே அங்க அல்லாஹ் தாலா ஆற்றல் கொடுத்துக்கிறான். விளங்கிட்டானே, மலக்குமார்களுக்கு போட்டி போடுகின்ற அளவுக்குள்ள ஆற்றலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்துக்கிறான். இவர்கள் அல்லாஹ் சொல்றாங்க, நாங்க இப்படி முன்னுக்கு கூட்டம் கூட்டமா இந்த செய்திகளை கேட்க அங்க அமர்வோம். ஆனால் இப்பொழுது அமர்ந்தால் எரிகற்கள் எங்கள் மீது வீசப்படுகின்றன, எங்களுக்கு தெரியாது. அண்ணா லா நதிரி, எங்களுக்கு தெரியாது இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு தீமை நாடப்பட்டிருக்கிறதா அல்லது நலவு நாடப்பட்டிருக்கிறான்னு தெரியாது. இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட குர்ஆன் அல்லாஹ் வஹி இறங்குறதுக்கு முன்னால, நபி பட்டத்துக்கு முன்னால நடந்த அந்த நிகழ்வுகளை பற்றி சைத்தான்கள் பேசிக் கொண்டிருந்த அல்லாஹ் தஆலா சொல்றான். அறிவு வளர்ச்சியா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யஜ்ரி மின் இப்னி ஆதம மஜ்ரத்தம். ரத்தம் ஓடுகின்ற நாளங்கள் இருக்குதானே, ரத்தம் ஓடுமே, அந்த இடங்கள்ல எல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். சைத்தான குணங்கள் அல்ல, ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்ப என்ன விளங்குது? ஷைத்தானுக்கு வந்து தஹய்யுஸ், அதாவது ஒரு தண்ட உருவத்திலிருந்து சிறியதாக கூடிய சக்தியும் மற்ற திண்மங்களை ஊடுருத்து போகக்கூடிய சக்தியையும் எப்படி கிருமிகளுக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறான், அந்த சக்தியை அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், சைத்தானுக்கும் கொடுத்திருக்கிறான். மனிதன் ரத்தத்தில தாக்கம் ஏற்படுத்தி குணநலங்களை என்னது மாற்றக்கூடிய சக்தி அல்லாஹ் தஆலா சைத்தானுக்கு கொடுத்திருக்கிறான் என்றதை எங்களுக்கு என்ன செய்து விளங்குது. சகோதரர்களே, இதுல இருந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? இவனுக்கு அல்லாஹ் ஒரு பெரிய ஒரு அறிவையும் நொலஜையும் கொடுத்து, இதை பார்த்து எல்லாம் படித்த அறிந்த ஒரு கவிதைன்னு சொல்லுவாங்க, லவ்கானலில் இல்மி மின் தூனி துகா ஷரஃபுன் லகான அஷ்ரஃப கல்கில்லாஹி இப்லீஸ். தக்வா இல்லாமல் ஒரு அறிவுக்கு சிறப்பு இருக்கும் என்றால் உலகத்தின் அல்லாஹ்வின் படைப்புகளிலே கண்ணியமான படைப்பாக சைத்தான் இருந்திருப்பான். சகோதரர்களே, மறுமை நாள் இருக்குதானே, நாங்கள் ஈமானிய அடிப்படையில் நம்புறோம். சைத்தான் வந்து நிராகரிக்கக்கூடிய மறுமை நாளை நம்பினவன் தான். சைத்தான் வந்து மறுமை நாள நான் என்ன சொல்லுவேன், மறுமை நாள என்ன நடக்கும், எப்படி விசாரணை நடக்கும், அது எல்லாம் தெரியும். அதனால அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க எல்லாம் நரகத்துல போட்ட அப்படின்னா சைத்தான் உங்களுக்கு ஒரு உரை நிகழ்த்துவான்றான் குர்ஆன்ல. எப்படி உங்களை எல்லாம் அழைச்சு வச்சு சைத்தான் சொல்லுவான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே.